வணக்கம். Seetha's pages October 11 Saturday அன்னைக்கு சூப்பர் சிங்கர் 11 இதில் வந்து அம்மா ஸ்பெஷலாக வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லா அம்மாக்களும் ஒரு அவங்க தான் கம்பேரர்ஸ் மாதிரி, அவங்க தான் மகனோ மகளையோ அவங்க தான் மேடைக்கு வரவேற்க போகிறாங்க. அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்க எதிர்க்கையே அவங்கள பற்றி பாட போகிறாங்க, ஒரு லெட்டர் எழுதி கொடுக்க போகிறாங்க கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம். இதுதான் இன்னிய ஒரு இப்போ நடக்க போகிறது இந்த வாரத்தில். ஜட்ஜஸ் வந்து தமன் வரல, தமனுக்கு பதில் கங்கையமரன் தான் வந்திருக்கிறாரு. ஸோ மீதி பேர்லாம் இருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் பேர் வந்து அன்புள்ள அம்மா அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்க காயத்ரி அவங்க வந்தாங்க, அஷாவோட அம்மா அவங்க வந்தாங்க. ரொம்ப டீசெண்டாக பேசினாங்க, ரொம்ப நல்லா பேசினாங்க. என்ன என்ன சொல்லணுமோ அதை சொன்னாங்க, ரொம்ப எமோஷ்னலாகவும் சொன்னாங்க. சொல்லிவிட்டு ஹர்ஷா பாட கூப்பிட்டுருந்தாங்க. ஹர்ஷாவும் ரொம்ப நல்லா பாடினாங்க. உண்மையாக சொல்லணுன்னா அம்மாவை உட்கார வச்சுக்கிட்டு, பொதுவாகவே ஒரு அம்மாவை உட்கார வச்சுட்டு நம்ம ஒரு பர்ஃபார்மன்ஸ், எந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறதுமே கொஞ்சம் கஷ்டம், கான்ஷியஸ் ஆகிடுவோம். அட்லீஸ்ட்டு எங்கேயோ ஒரு தூரக்கே எங்கேயோ இருந்தால் கூட பரவாயில்ல, ஆடியன்ஸில் உட்காந்துருந்தாலும் கூட பரவாயில்ல, மேடையில் அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்க எதிர்க்க அவங்கள பார்த்து பாடணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ நல்லா தான் பாடினாங்க, ஆனால் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டாங்க அப்படின்னு தோணுச்சு, கொஞ்சம் மிஸ் பண்ணாங்க. நான் பார்த்த முதல் முகம் நீ அம்மா, என் முகவரி நீ அம்மா, அந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடினாங்க. பட் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் இருந்தது, அதனால் இவங்களுக்கு கோல்டன் கொடுக்கப்படல. பட் அதுக்கு அடுத்ததாக வந்து அவங்க அம்மாவே ஒரு பாடகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவிலெல்லாம் நிறைய பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் ஒரு பாட்டு பாட சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஐயப்பன் சாங்கு, கருப்பா அப்படின்னு வர ஒரு சாங், அது ஒண்டர்ஃபுல்லாக ஓப்பன் வாய்ஸில், ஒரு மைக்கோ எதுவுமே அவங்களுக்கு தேவையில்லை, எந்த ஃபியர் இல்லை, ரொம்ப அழகாக பண்ணாங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது. இவங்க கண்டஸ்டண்ட்டாக வந்திருந்தாங்கன்னா இவங்களே வின் பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தது அது. ஸோ இது முடிஞ்சு அவங்களுக்கு பெஸ்ட் மாம்லாம் கொடுக்குறாங்க, கிரீடம்லாம் கொடுக்க சொல்கிறாங்க. ரொம்ப மூவிங்காக இருக்குது. எந்த குழந்தையும் அந்த அம்மாவுக்கு ஸ்பெஷல் தான். எந்த அம்மாவுமே அந்த குழந்தைக்கு ஃபஸ்ட்டு குயின் அவங்க தான், அம்மா தான். ஸோ இது வந்து என்ன பண்ணாலும் யாராலையுமே மாற்ற முடியாத ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி அது ஒன்று ஒன்றா நடக்கும்பொழுது அது நமக்கு நம்முடைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. எல்லாருக்குமே கண் ஈரமாகிறது தடுக்கவே முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து அனுஷ்கா வந்தாங்க. அவங்க வந்து தர்ஷனாவோட அம்மா. அவங்க தர்ஷனாவை கூப்பிட்டாங்க. அவங்க வந்து நல்ல கான்ஃபிடென்ஸ் வச்சுருக்கிறாங்க, நல்ல பயங்கர கான்ஃபிடென்ஸ் வச்சுருக்காங்க பொண்ணு மேலே. ஸோ பொண்ணு பேசுனதே பாடி தான், பாட்டில் தான் ஆரம்பிச்சதுன்ற மாதிரி சொன்னாங்க.
ஸோ அவங்களும் வந்து பாட வந்தாங்க. அவங்க வந்து கண்கள் நீயே காற்றும் நீயே அந்த பாட்டு பாடினாங்க. ரொம்ப அழகாக பாடினாங்க. இவங்க ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இவங்களுடைய கிளாரிட்டி ஆஃப் வேர்ட்ஸ், எல்லா வார்த்தைகளுமே அந்த ரொம்ப அழகாக அந்த உச்சரிப்பு, அந்த வார்த்தைகள் ரொம்ப அழகாக விழுந்தது. அது கூடயே இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, அந்த எமோஷன் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வார்த்தைகள் வந்து சுத்தமான வார்த்தைகள் விழும்பொழுது அது கூட எமோஷனும் சேர்ந்து இருக்கும்பொழுது ரொம்ப அப்பீலிங்காக இருக்கும். அந்த மாதிரி இந்த பாட்டு வந்து ரொம்ப மூவிங்காக இருந்தது இந்த பாட்டு. ஸோ இவங்களுக்கு வந்து கோல்டன் பஸ்ஸர் கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க அம்மா வந்து ஒரு பரதநாட்டியம் டான்ஸர் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணோடு காண்பதெல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்டம் வேற போட்டாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்து மீனாட்சி வந்தாங்க. மீனாட்சியுடைய அம்மா வந்து லீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேரளத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ கேரளத்துலேருந்து வந்ததுனால லீனாக்கு வந்து அந்த அளவுக்கு தமிழ் வரலைனாலும் அவங்க ரொம்ப அழகாக சொல்ல வேண்டிய விஷயத்தை ரொம்ப அழகாக சொன்னாங்க. தமிழ் கலந்த மலையாளத்தில் ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஸோ மீனுக்குட்டின்னு கூப்பிட்டாங்க. மீனுக்குட்டின்னு ஒன்று மிஷ்கின் ஷாக் ஆகிட்டாரு. நாங்கள்லாம் மதுரை மீனாட்சின்னு சொல்லிட்டு இருக்கோம், நீ மீனுக்குட்டியா அப்படின்னு. ஆக்சுவலாக அது நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி பேர்கள்லாம் சரஸ்வதி, மீனாட்சி, காமாட்சி, அது மாதிரி பேர்கள் எல்லாமே என்ன நினைப்பாங்கன்னா என்ன ஓல்ட் ஃபேஷன் நேம் நினைப்பாங்க. ஆனால் கேரளாவில் அந்த மாதிரி பேர்களுக்கு ரொம்ப மரியாதை உண்டு, ரொம்ப நல்ல பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மீனாட்சி வந்தாங்க. மீனாட்சி எப்போவுமே நமக்கு ஒரு ஸ்பெஷல் தான். மீனாட்சி எந்த பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் ரொம்ப கலக்கலாக ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க எடுத்துக்கிட்ட பாட்டு ஒரு தெய்வம் தந்த பூவே, அதை எடுத்தாங்க. பட் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாங்க அப்படின்னு தோணுச்சு. அவங்களுடைய பெஸ்ட்டு கிடையவே கிடையாது இது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அவங்க வந்து அம்மாவை மேடையில் வச்சுக்கிட்டு சொல்கிறதுனாலையோ பாடுறதுனாலையோ என்னமோ தெரியல, அவங்களுக்கு முடியல, அது எமோஷ்னல் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் தோணுச்சு. அதே உண்மையிலுமே தர்ஷனா சொன்னீங்கன்னா, தர்ஷனா அவங்க அம்மாவே பார்க்கல, அந்த பக்கம் திரும்பியே தான் பாடினாங்க. மேபி அது ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ மீனாட்சி வந்து அவங்களுடைய பெஸ்ட்டு கிடையாது, நல்லா பாடினாங்க, ஆனால் அவங்களுடைய பெஸ்ட்டு கிடையாது இது. ஸோ அப்போ தான் வந்து அவங்க அம்மா வந்து ஒரு சிங்கிள் உமனாக இருந்து இவங்களை வளர்த்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவங்க ஒரு லெட்டர் எழுதியிருந்தாங்க. இது வரைக்கும் அம்மாவுக்கு சொல்லாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் வந்து ஒரு சிங்கிள் மதராக இருந்துக்கிட்டு எங்கள் ரெண்டு பேரையுமே யார் தயவும் இல்லாமல் போராடி நீ இவ்வளோ தூரம் கொண்டாந்துருக்கம்மா, அதனால் உன்னை வந்து என்னை குழந்தையா இவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணி இவ்வளோ கொண்டாந்துட்டேன்னா நான் வந்து ஒரு பெரிய ஆளாகி உங்களை நான் அதே மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப மூவிங்காக இருந்தது.
என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதுதான் ஒரு ஒரு தாயுமே அவங்க மகள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து ஒரு சிங்கிள் மதராக இருந்து அவங்க பாடுபட்டதுக்கு இன்றைக்கி மீனாட்சி சொன்னது அவங்க செய்து காட்டுவாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. ஸோ இது முடிஞ்சுது. அடுத்ததாக வந்து மனோவுடைய அம்மா, அவங்க அது அவங்களுடைய நிஜம் பேரான்னு எனக்கு தெரியாது. வந்து கொஞ்சம் கிளின்னு தான் கூப்பிட்டாரு, அது நிஜம் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ மனோவுடைய அம்மா வந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நான் அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டதாகவும் அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வளர்க்க முடியல, ஆனால் இவனுக்கு பாட்டு இன்ட்ரெஸ்ட்னு தெரியும், அதனால் கொண்டு போய் சேர்த்தேன் அவங்கக்கிட்ட அப்படின்னு. ஆனால் அந்த அம்மா பாட்டு டீச்சர் வந்து இவங்க கஷ்டமான சூழ்நிலையும் தெரிஞ்சுக்கிட்டு, இந்த பையனுக்கு இவ்வளோ ஒரு திறமை இருக்குன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டோடையே வச்சுக்கிட்டு அவங்க பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து எவ்வளோ மெக்னானிமஸாக அவங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களும் ஒரு அம்மா தான், நான் அவங்களும் மேடையில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சாங்க. அந்த எமோஷன் கூட பார்த்திங்கன்னா அம்மாவை பற்றி அவர் பாடும்பொழுது ரெண்டு அம்மாக்களுமே எமோஷனலாக தான் ஆனாங்க. அது ரொம்ப அவங்க பாட்டு டீச்சர் வந்து எடுத்து வளர்த்த அம்மாவாக இருந்தாலும் ஈக்குவலி அவங்களும் அழுறாங்க. ஏன்னா பாட்டு அந்த அந்த பாஷை அவங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா, ஒரு பாட்டில் சொல்கிற விஷயங்கள் அவங்களுக்கு இன்னுமே டச் ஆகும். ஸோ ரெண்டு அம்மாக்களும் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தாங்க. மனோ வந்து 100 சாமிகள் இருந்தாலும் அந்த பாட்டு எடுத்து பாடினார், ரொம்ப அழகாக பாடினார். எல்லாருமே கொஞ்சம் எமோஷ்னலாக ஆயிடுறாங்க. அது ஒன்று தான் சிக்கலாக இருந்தது இங்கே. ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் நடந்தது. இது எல்லாருமே எமோஷ்னல் ரவுண்ட்ஸாக தான் இருக்குது. இன்னும் வரப்போகிற நாள் இன்றைக்கி வந்து சண்டே வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக இதை விடவுமே பெருசாக எமோஷ்னலாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். பார்க்குறவங்க, ஜட்ஜஸ், கண்டஸ்டன்ட்ஸ், அவங்க அம்மா எல்லாரையுமே அழ வைக்கிற ஒரு ப்ரோக்ராமாக தான் போயிட்டுருக்குது இது. இதுக்கு நடுவில் இந்த எமோஷனை தாண்டி யார் நல்லா பாட போகிறாங்க சண்டே அப்படின்றதையும் பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.